அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் எங்கே? யாருடன் கூட்டு சேரப்போகிறார்கள் என்று முதல் நாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்களால் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. அடுத்த நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற பொழுது அக்கட்சியின் நிறுவனரும் தலைவரும் இதர நிர்வாகிகளும் காணொலியில் காணப்பெறுகிறார்கள். பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் எங்கே? முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் பொழுது வடிவேல் ராவணன் இருக்க வேண்டாமா? அக்கட்சியில் அனைத்து சமுதாயத்திற்கும் பிரதிநிதித்துவம் தருவதற்காக வடிவேல் ராவணன் அவர்களுக்கு ஷெட்யூலின மக்களின் பிரதிநிதியாக அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டதே, இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி ஷெட்யூலின மக்களுக்கு கொடுக்கின்ற மரியாதையா? கோகா மணி, வழக்கறிஞர் பாலு போன்றவர்கள் புடைசூழ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய அமைச்சர் எல்முருகன் போன்றவர்கள் உடன் நிற்க வெளியிடப்பட்ட ஒப்பந்த அறிக்கையின் பொழுது அம்மாநிலத்தின் பொதுச் செயலாளர், அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஏன் காணப்படவில்லை? இது அக்கட்சியின் உட்கட்சி விவகாரமாக இருக்கலாம். ஆனால் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் பிரதிநிதி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. மதவாதமும் சாதியவாதமும் ஒன்றிணைகிறது. பொதுவான மக்கள் எப்படி போனால் என்ன என்கின்ற அடிப்படையில் தான் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் பாசறைக்காக அபயம் ஏ.என். லெமூரியர். ஜெய்பீம், வணக்கம்.